தேர்தல் தீர்ப்பு அறிபூர்வமான முறையில் மக்கள் இருக்கிறார்கள் பலவீனமான ஆளுங்கட்சி பலமான எதிர்கட்சி எவ்வளவு புத்திசாலித்தனத்தோடு தீர்ப்பளித்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும் இந்த தீர்ப்புக்கு காரணம் என்ன என்பதை கடந்த பத்தாண்டு கால அனுபவத்தை பார்த்தால் நம்மால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் அரசியல் பொருளாதார சமூக வாழ்வின்பால் ஆளும் தரப்புக்கு என்ன அக்கறை எத்தகைய கொள்கைகளை மேற்கொண்டார்கள் என்பதை மக்கள் பரிசீலித்து பார்த்து தீர்ப்பளித்திருக்கிறார்கள் அதனால்தான் பலமாக இருக்க வேண்டிய ஆளும் தரப்பு பலவீனமாக இருக்கிறது பலவீனமாக இருக்க வேண்டிய எதிர்த்தரப்பு பலமாக இருக்கிறது இந்த தீர்ப்பை தந்ததற்கு கடந்த பத்தாண்டு கால ஆளுங்கட்சியினுடைய தவறான அணுகுமுறைகள் தான் காரணமாகும் நான் அது பற்றி விரிவாக போக நேரம் இல்லை அரசியலை பொறுத்தவர்களில் ஆளும் தரப்பினரின் நிலை என்னவென்றால் ஜனநாயக அரசியல் அமைப்பின் மீது நம்பிக்கையற்றவர்கள் அவர்கள் அவர்கள் கற்றுக்கொண்ட குருவீடம் என்பது ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை ஜனநாயகம் என்பது இந்திய சரக்கு அல்ல அது அந்நிய சரக்கு என்று சொல்லிக் கொடுத்தார்கள் எனவே ஜனநாயகத்தை ஏற்க இயலாத பாடத்தை படித்து வந்திருக்கிறார்கள் அவர்கள் அதனால் என்ன செய்கிறார்கள் ஜனநாயக அரசியல் அமைப்பை பயன்படுத்தியே ஜனநாயகத்தை தகர்த்து கொண்டிருக்கிறார்கள் அந்த வேலையைத்தான் ஆளுங்கட்சியினர் செய்தார்கள் இதை மக்கள் அங்கீகரிக்கவில்லை என்பதுதான் தீர்ப்பு ஜனநாயகம் என்பது என்ன எதிர்த்தரப்பை வென்று எடுப்பதுதான் ஜனநாயகம் ஃபேசிசம் என்பது எதிர்த்தரப்பை கொன்று அழிப்பதாகும் ஆனால் எதிர்த்தரப்பை வென்று எடுக்கிற அணுகுமுறை என்பது இந்த நிமிடம்பரை கட்சிக்கு இல்லை என்பதை முத பிரைம் மினிஸ்டரில் இருந்து அனைத்து தரப்பினருடைய நடவடிக்கைகளின் மூலம் தெரிகிறது எனவே இவர்களின் பாசிச பாதை நீக்கப்படுகிற வரையே மீண்டும் மீண்டும் அவர்கள் தோல்வியை சந்திப்பார்கள் அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்தவரை நான் குறிப்பிட விரும்புவது என்பது என்ன பொருளாதாரம் எல்லாம் தனியார் மயம் கல்வியை பற்றி அதே மாதிரி வேலை வாய்ப்பு அதேபோல் மருத்துவம் இந்த மூன்றிலும் என்ன நிலை தர இலவசமாக தர வேண்டிய ஒன்று கல்வியை தருவதும் அதே மாதிரி வேலை வாய்ப்பை தருவதும் மருத்துவத்தை தருவதும் அரசின் பொறுப்பு அரசாங்கம் தன் பொறுப்பை தட்டி கைகெழுவி விட்டது அதை தனியாருக்கு கொடுத்து விட்டது தனியார் கொள்ளை அடிக்கிறார்கள் மக்களை கரும்பு சாராக பிழிகிறார்கள் இதற்கு யார் காரணம் மத்திய அரசு பொருளாதார கொள்கை அதே போல் உள்நாட்டு கார்பரேட்டுகள் கொள்ளையடிப்பதற்கும் சாமானிய மக்கள் அதற்காக தங்களை உழைப்பை பயன்படுத்திக் கொள்வதற்கும் பொருளாதார கொள்கை அந்நிய கம்பெனிகளின் கொள்ளை காடாக இந்தியா கடல் வளம் மலை மலைவளம் சகல வளங்களையும் கம்பெனிகள் கொள்ளையடிக்கின்றன கொள்ளைக்கு வலிகப்படுத்தி கொடுத்த கொள்கை தான் ஒன்றிய அரசின் பொருளாதார கொள்கை அதே போல் சமூகத்தை பொறுத்தவர்கள் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் வர்ணாசிரம முறை அடிப்படையில் மக்களை சாதி சாதியாக பிளவுபடுத்துவது மத ரீதியாக பிளபடுத்துவது என்பதை தொடர்ந்து கடைபிடித்து வருகிறார்கள் எனவே அரசியல் வாழ்வில் பொருளாதாரத்தில் சொந்த நாட்டு தொழில்களை கம்பெனிகளை வேட்டையாட அனுமதிக்கிற கொள்கை தான் அதைத்தான் இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள் அது இந்தியாவிற்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது நான் ஒரு உதாரணத்தை குறிப்பிட விரும்புகிறேன் பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாம் நாங்கள் தனியார் மயமாக்குறோம் என்று பிஜேபி அரசு மக்களிடம் கேட்டது உண்டா அனுமதி பெற்றது உண்டா ஜவஹர்லால் நேருவைப் பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா என்று நான் கேட்க விரும்புகிறேன் ஜவஹர்லால் நேருதான் நீண்ட அனுபவங்களின் அடிப்படையிலும் தேசிய விடுதலை இயக்கத்திலிருந்து வந்தவர் என்ற அடிப்படையிலும் இந்தியாவில் பொதுத்துறையை இருநூற்றி நாற்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட பொதுத்துறைகளை கட்டி காப்பாற்றினார்கள் கோயிலாக காப்பாற்றினார்கள் ஆனால் தொடர்ந்து அதை விற்று கொண்டிருக்கிறார்கள் ஆளுந்தரப்பினர் பொதுச்சொத்தை விற்கிற உரிமையை மக்கள் உங்களுக்கு கொடுத்தார்களா மக்கள் அனுமதித்தார்களா பொதுச்சொத்தை சூறையாடுகிறீர்கள் சூறையாட அனுமதிக்கிறீர்கள் அனுமதித்தது தவறு இந்த கொள்கையில் இன்று வரையிலும் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள் இவ்வளவு தவறுகளை உணர்ந்துதான் மக்கள் தீர்ப்பளித்தார்கள் இதற்கு யாரெல்லாம் கூட்டணி எலெக்ஷன் கமிஷன் বিজেபியோடு கூட்டணி அதேபோல் இடி ஐடி சிபிஐ எல்லாம் கூடி சேர்ந்து பலவீனமா பலவீனப்படுத்தினார்கள் எதிர்க்கட்சியை ஆனால் மக்கள் பலப்படுத்தினார்கள் அதற்கு காரணம் இவர்களின் கொள்கைதான் இந்தியாவில் வேலை அளிப்பது எது கன்க்ளூட் வித் இன் 2 மினிட்ஸ் ஐ வில் கன்க்ளூட் 1 மினிட் 1 மினிட் ப்ளீஸ் 2 மினிட்ஸ் ஐ வில் கன்க்ளூட் இட் அதாவது இதுதான் பிரச்சனையை ஜனநாயகத்தில் பேசுகிற வாய்ப்பு குறைவு எதிர்க்கட்சிகளுக்கு பேசுகிற உரிமையும் ஆளுங்கட்சிகள் காதை திறந்து கேட்பதும் தான் ஜனநாயகம் அதை விடுத்து நிமிடம் கூட அனுமதிக்கவில்லை என்றால் பேசவே இயலாது நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடித்துக்கொள்ள விரும்புகிறேன் தொழிலாளர் விவசாயிகள் நிலைமை பற்றி இந்த அரசுக்கு என்ன கண்ணோட்டம் இந்த நாலு சட்டங்களையும் ரத்து செய்ய வேண்டும் தொழிலாளர் விரோத சட்டங்கள் அதே மாதிரி விவசாயிகளுக்கு என்ன ஒப்பந்தத்தில் ஒப்புக்கொண்டிருக்கிறீர்கள் அந்த ஒப்பந்தம் தேச விரோதம் அல்லவா விவசாயத்துக்கு விரோதம் அல்லவா அவற்றை எல்லாம் இவர்கள் ரத்து செய்ய தயாராக இல்லை நான் இறுதியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன் நேரமில்லாததா இல்லாததா ஒன்லி ஒன் மினிட் ஒன்லி ஒன் மினிட் அதாவது இவருடைய வரி விதிக்கிற கொள்கையை பாருங்கள் எம்பிக்களுக்கு வழங்கப்படுகிறது ஐந்து கோடி அதில் தொண்ணூறு லட்சம் ஜிஎஸ்டி யாருடைய பணம் எது வரி பணம் அதை மக்கள் பிரதிநிதிகள் மக்களின் தேவைகளை நிறைவேற்ற ஒதுக்க பயன்படுத்தினால் அதற்கு 18% ஜிஎஸ்டி 90 லட்சம் போய் விடுகிறது இது சரியல்ல இதை ரத்து செய்ய வேண்டும் மாண்புமிகு நிதியமைச்சர் அவர்கள் இருக்கிறார் எனவே அவரை தங்கள் மூலம் இந்த அவையின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன் வணக்கம்